ஐம்பத்தி ஒன்பதுல இருந்த கதைக்கு எதுக்கு திரும்ப திரும்ப போறீங்க? இப்போ உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன நடந்தது, கடந்த பத்து வருஷமா என்ன பண்ணீங்க நீங்க, அதை சொல்லுங்க அப்படின்னா திரும்ப ஒரு அஞ்சு வருஷம் கேட்டா ஹார்ட் அட்டாக்கே வந்துருப்பா எல்லாருக்கும் இந்தியால. அப்போ வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி கடன்ல விட்டுட்டு போனாங்க காங்கிரஸ். இப்போ மூணு மடங்கு அதிகமா இருக்கு கடன். தேசியமும் தெய்வீகமும்னு பேச ஆரம்பிக்கிறேன், கும்பல்ல இருந்து எழுந்து கத்துறாங்க, மேடையை நோக்கி வர்றாங்க. நீங்க எப்படி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பேசலாம்? ஏன் நீங்க உங்களை உணர்றீங்களா? நச்சு பாம்பா பார்த்தீனியமா? நம்மளோட கேள்வி அதுதான். இப்படியாக இந்தியா முழுமைக்கும் நச்சு பாம்புகளும் பார்த்தீனியமும் நான் பரவி இருக்கு.
போல நீங்க ஜாதிகளை கூட குறிப்பிட்டு சொல்லியிருந்திருக்கலாம்.
பர்மிஷன் வந்து அந்த புக் ஸ்டாலுக்கு கொடுத்துருப்பாங்க, அதுல நான் ராமரோட கட்டவுட்டை வைப்பேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கலாச்சார வன்முறையாக நான் பார்க்கிறேன். பினான்ஸ் கமிஷன் சொல்ற உத்தரவுகளை தான் நான் பின்பற்றுவேன் அப்படிங்கிறாங்க. ஒரு நிதியமைச்சரோட வல்லமை அவ்வளவுதானா? அவங்களோட பவர் அவ்வளவுதானா? அவங்க கடைசியில கும்பிடு போட்டுட்டு உட்கார்றாங்க, என்னை விட்டுருங்க, எனக்கு எது எதுவுமே பவர் இல்லை அப்படின்னு. இப்ப நீங்க போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுறீங்க, ஜிஎஸ்டியை ஒரு ஆறு மாசம் கழிச்சு கொடுக்குறேன்பா இந்த தோசைக்கு நாலு ரூபாய் அப்படியே பெண்டிங்ல இருக்கட்டும்னு சொல்றீங்களா?
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசு சுத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செய்தி தொடர்பின் மாநில துணைத் தலைவர் andal priyadarshini அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இந்தியாவில் பல தேர்தல்களை நம்ம பார்த்திருக்கிறோம், பல பிரதமர்களை பார்த்திருக்கிறோம். ஆனா இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பேசின பேச்சு அப்படிங்கிறது, எதிர்கட்சிகள் போட்டியிட தயங்குகிறார்கள், இனி வரக்கூடிய காலங்கள்ல அது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ம்
எதை மையப்படுத்தி சொல்றாரு?
அவர் ரொம்ப நம்புறது தன்னோட பொய்கள். பொய்களை கூவி கூவி விற்கிறாரு, அது மக்கள் மத்தியில எடுபடுதுன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இது வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி நிறைய தேர்தல்களை பார்த்தாச்சு, நிறைய பிரதமர்களையும் பார்த்தாச்சு. ஆனா யாருக்காவது ஒருத்தருக்கு மைனஸ்ல மார்க் கொடுக்கலாம் அப்படின்னா அது நம்முடைய பிரதமர் மோடிக்கு தான் மைனஸ்ல மார்க் கொடுக்கணும். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் என்பது எதுவுமே இல்லை. அதுவும் மிக சமீபத்துல நீங்க கேட்ட அந்த நாடாளுமன்ற உரைன்னு இருக்குல்ல, நம்முடைய குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து சொல்லும்போது அவர் நாடாளுமன்றத்துல நம்முடைய குடியரசுத் தலைவர் பேசும்போது பிஜேபியோட தேர்தல் அறிக்கையை வாசிச்ச மாதிரி இருந்தது, அல்லது தேர்தல் மேனிஃபெஸ்டோவா அவங்க சொன்ன மாதிரி இருந்தது. அவங்க சொன்னது முழுக்க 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 நூறு சதவீதம் கற்பனை, கட்டுக்கதை, பொய் எல்லாமே சேர்த்து சொல்லலாம். சரி, அதுக்கு நன்றி தெரிவிக்கின்ற நம்முடைய பிரதமர் உரையாவது உண்மைகளை ஏதாவது ஒரு பத்து சதவீதமாவது சொல்லிடுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதுவும் இல்லை. திரும்பவும் அவர் எங்க போறாரு? நேரு காலத்துக்கு தான் போறாரு.
ம்
ஏன் திரும்ப திரும்ப போறீங்க? ஐம்பத்தி ஒன்பதுல இருந்த கதைக்கு எதுக்கு திரும்ப திரும்ப போறீங்க?
இப்போ உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன நடந்தது, கடந்த பத்து வருஷமா என்ன பண்ணீங்க நீங்க, அதை சொல்லுங்க அப்படின்னா.
பத்து வருஷமா நடந்தது கூட அவரு குறிப்பிட்டு சொல்லியிருக்காருல மேடம்.
ம்
நாங்க பொருளாதாரத்துல காங்கிரஸ் விட்டுட்டு போகும்போது பதினொன்னாவது இடத்துல இருந்துச்சு, நாங்க என்ன பண்ணுவோம், அடுத்த ஆட்சிக்குள்ள மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
ம் ம் திரும்ப ஒரு அஞ்சு வருஷம் கேட்டா ஹார்ட் அட்டாக்கே வந்துரும்ப்பா எல்லாருக்கும் இந்தியால. அப்போ வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி கடன்ல விட்டுட்டு போனாங்க காங்கிரஸ். இப்போ மூணு மடங்கு அதிகமா இருக்கு கடன். சரி, இவங்கள்ட்ட சில கேள்விகள் இருக்கு நம்ம கேட்கறதுக்கு. எல்ஐசில இருந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீத சதவீத பங்கு தொகையெல்லாம் எடுத்தாங்கல்ல, அதை வச்சு என்ன பண்ணாங்க? அப்புறம் ரிசர்வ் பேங்க்ல இருந்து அந்த இருந்த அந்த ரிசர்வை எடுத்தாங்க, அதை வச்சு என்ன பண்ணாங்க? அப்புறம் கொரோனா பீரியட் காலத்துல எல்லா அதிகாரிகளோட பணப்பட்டுப்பாடாவையும் நிறுத்தினாங்க, அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே நிறுத்தினாங்க. ஓய்வு பெற்றப்ப கூட அந்த பணம் கொடுக்கவில்லை, அந்த பணத்தை எல்லாம் வச்சு என்ன பண்ணாங்க? அதுக்கப்புறம் பல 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 கோடீஸ்வரர்களுக்கு கடன் தள்ளுபடி செய்தாங்கல்ல, ஆனா ஏழை நடுத்தர மாணவர்களுடைய கடன் எதையும் தள்ளுபடி செய்யல, ஆஹ் அந்த கல்வி கடனை தள்ளுபடி செய்யல. இப்போ இந்தியாவுக்கே ஐம்பத்து லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் என்று காங்கிரஸ் பீரியட்ல இருந்தது. ஆனா இப்போ எப்படி இருக்கு? மூன்று மடங்கு அதிகம், நூத்தி ஐம்பது லட்சம் கோடியை தாண்டி நிக்குது. அப்படின்னா நீங்க சம்பாதிச்சதாக சொன்ன பணம், இந்தியாவுக்கு வ வரிகள் மூலமாக பெற்ற பணம், அல்லது இந்தியா இப்படியெல்லாம் வல்ல வல்லரசாயிருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த வல்லரசான பொருளாதார வல்லரசுக்காக வந்து சேர்ந்த அந்த நிதியெல்லாம் எங்க போச்சு? திரும்ப ஒரு டேர்ம் கொடு, அப்போ நான் உனக்கு உயர்த்தி காமிக்கிறேன், மூன்றாவது வல்லரசா மாற்றி காமிக்கிறேன்னா, மூன்றாவது வல்லரசு என்று சொல்வது அம்பானி, அதானி, டாடா, இந்த மூன்று பேரைத்தான் அவர் பொருளாதார வல்லரசாக மாற்றி காட்டுவாரே தவிர நடுத்தர மக்கள், எளியவர்கள், உங்களையும் என்னையும் மாறி இருக்க உங்களோட சேமிப்பு இப்ப என்னவா இருக்கு? நீங்க வெறுமை எங்களுக்கு ஃபிகர்ஸ் மட்டும் கொடுக்காதீங்க கோபாலகிருஷ்ணன், ஃபிகர்ஸ் வேண்டாம் எங்களுக்கு. எளிய மக்களுக்கு வேண்டியது ஒரு வாய் சோறு, தங்குவதற்கு ஒரு வீடு, நிம்மதியான வாழ்க்கை. உங்களுடைய தவறான கொள்கைகளின் மூலமாக அவர்கள் இந்தியாவின் மக்களின் நம்பிக்கையை, நிம்மதியை குலைத்து கொண்டிருக்கார். தினம் தினம் ஐயையோ இன்னைக்கு என்ன சொல்ல போறாரோ பிரதமர், இன்னைக்கு என்ன சொல்ல போறாரோ, இன்னைக்கு என்ன மக்கள் விரோத கொள்கையை சொல்ல போறாரோ, அப்படிதானே நாங்க பதைபதைப்பா இருக்கோம். நிம்மதியா வாழ்ந்தோம் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? சமீபத்துல அந்த ராமர் கோயில்னு அதை வச்சு கும்மி அடிச்சாங்க. நாடு முழுக்க எப்படி ஒரு பதட்டத்துல இருந்தது. அவங்க அங்க அந்த ராமர் கோயில் திறப்பு விழா அப்படின்னு சொல்றப்போ மும்பையில அவ்வளோ மோசமா டிராக்டரை வச்சு எல்லா இடத்துலயும் புல்டோசரை வச்சு எல்லா வீடுகளையும் கடைகளையும் இடிச்சு நொறுக்கி இருக்காங்க. சிறுபான்மையின மக்கள் நிம்மதியா வாழ முடியல, எல்லா இடத்திலும் வன்முறை. மிக சமீபத்துல நான் திருப்பூர் புத்தக காட்சியில பேச போயிருக்கேன். தேசியமும் தெய்வீகமும்னு பேச ஆரம்பிக்கிறேன், கும்பல்ல இருந்து எழுந்து கத்துறாங்க, மேடையை நோக்கி வர்றாங்க. நீங்க எப்படி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பேசலாம்? ஏன், அது எங்களோட வார்த்தை தானே. நீங்க எல்லா நல்ல வார்த்தைகளையும் கைப்பற்றி வச்சுக்கிட்டீங்கிறதுனால நாங்க உங்களுக்கு விட்டு கொடுக்கணுமா அந்த வார்த்தையை?
பேச விடாம தடுக்கிறாங்க.
பேச விடாம தடுத்தாங்க. பத்து நிமிஷம் அங்க கலைபரம் நடந்தது, வைரலா போச்சு அந்த பேச்சு. அதுல என்ன சொன்னாரு, மகாத்மா காந்தியையும் கோட்சேயும் பத்தி பேசும்போது கோட்சே என்பது அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சொல். இன்னுமே நம்முடைய இந்தியாவில் அந்த வார்த்தையே இருக்கக்கூடாது, அப்படியான மனிதர்களும் இருக்கக்கூடாது. தேசியமும் தெய்வீகமும் மிகுந்த திருப்பூர்ல எப்படி நச்சுப்பாம்புகள் உள்ளே வந்தனன்னு நான் கேட்க ஆரம்பிச்சேன். உடனே அவங்க கொதிச்சு எழறாங்க. அப்ப நச்சுப்பாம்புகள் நீங்க தான் நான் வெளிப்படையா ஒத்துக்கிறீங்களா? என்னோட கேள்வி அதுதான். நான் யாருன்னு குறிப்பிட்டே சொல்லல. தேசியமும் தெய்வீகமும் கொங்கு கொங்கு தேசத்து மக்களின் கண்களாக இருக்கும்போது இங்கே எப்படி நச்சுப்பாம்புகள் பார்த்தீனியங்கள் உள்ளே வந்தனன்னு நான் ஒரு கேள்வியை கேட்டேன். உடனே அவங்க கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் உங்களை உணர்கிறீர்களா நச்சுப்பாம்புகளாக பார்த்தீனியமாக அப்படிங்கிறதான் எங்களோட கேள்வி. அதனால சின்ன குழந்தைகளை, டீன் டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களையெல்லாம் மடைமாற்றம் செஞ்சு வச்சிருக்காங்க
இந்த கும்மி ஆட்டம் அந்த அந்த அந்த
எல்லா விதங்களிலும். கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லை, பொறுமை இல்லை, மற்றவர்களுடைய கருத்தை கேட்பதற்கான அந்த நிலை மனநிலை கூட இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா கொதிச்சு போற அளவுக்கு அவர்கள் இளைஞர்களை மடைமாற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள். மிக மோசமாக விஷத்தை மனசில் செலுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை.
நான் இன்னொன்னு கேட்டேன், நீ நீ நீங்க அங்க அப்படி சொன்ன விஷயங்களை பாஜகவை குறிப்பிட்டு சொன்னீங்களா, அதிமுக குறிப்பிட்டு சொன்னீங்களா?
எங்களுக்கு வேண்டியது நிம்மதி. அது எதுன்னு நீங்க யார், அவங்க ஏன் அப்படி கொதிச்சு போறாங்க? அப்ப நீங்க யார சொல்றீங்க? நீங்க எப்படி உணர்றீங்க? நீங்க உங்களை உணர்றீங்களா? நச்சு பாம்பா பார்த்தீனியமா? நம்மளோட கேள்வி அதுதான். ஸோ இப்படியாக இந்தியா முழுமைக்கும் நச்சு பாம்புகளும் பார்த்தீனியமும் நான் பரவி இருக்கிறது.
ஒரு நீங்க ஜாதிகளை கூட குறிப்பிட்டு சொல்லி இருந்திருக்கலாம்.
நான் எதையுமே குறிப்பிடலையே, நான் பொதுவாக இப்படிதானே சொன்னேன். அதுக்குள்ள என்ன கோபம் வருதாங்க? உடனே போலீஸ் வருது, அங்க கல கலவரம் வருது, வைரலா போகுது. அடுத்த பேச்சை முடிக்கிற அடுத்த நிமிஷம் பத்திரிகையிலேருந்து ஃபோன் வருது, என்ன மேடம் அங்கே கல கலை கலைபரம் அப்படின்னு. அப்போ எவ்வளவு தூரம் அவங்க ஒரு சிக்க சிக்கலை உருவாக்குகிறார்கள் பாருங்கள். ஒரு இயல்பான இலக்கிய உரையில் கூட சிக்கலை உருவாக்க முடியும்னா எதையுமே பேச முடியாதா? அந்த புத்தக காட்சியில எதுக்கு ஸ்ரீராமரோட கட் அவுட்டை கொண்டு வைக்கிறாங்க? இது என்ன ஆன்மீக திருவிழாவா புத்தக திருவிழாவா? வருகின்ற குழந்தைகளுக்கெல்லாம் ராமரின் படத்தை கொடுக்கின்ற அளவுக்கு இந்தியாவை முற்ற முழுக்க ராமராஜ்யமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் நம்முடைய மோடின்னு சொல்றோம். இது ராமராஜ்யமாக இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
இல்ல, புத்தக கண்காட்சியில ராமர் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்போடு நடக்கக்கூடிய இடங்கள் தானே மேடம். அதுல வருது அப்படின்னா இவர்களுடைய பெர்மிஷன் இல்லாம வந்துருமா?
ம் இல்ல இல்ல பர்மிஷன் வந்து அந்த புக் ஸ்டாலுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுல நான் ராமரோட கட் அவுட்டை வைப்பேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கலாச்சார வன்முறையாக நான் பார்க்கிறேன். நிச்சயமா நம்முடைய எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது வேண்டான்னு சொன்னா அதை வச்சு அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, திரும்ப ஒரு வன்முறை வெடிக்கும், பிரச்சனை பண்ணுவாங்க, வன்முறை வெடிக்கும்.
இப்ப அதை நீக்க சொன்னா பிரச்சனை பண்ணுவாங்க.
அதனால நாங்க பொறுமையா இருக்கிறோம். எப்பவுமே இவர்கள் தமிழக மக்களின் இந்திய மக்களின் பொறுமையை காவு வாங்குகிறார்கள் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனால் நீங்க கேட்டீங்க பத்து வருஷத்துல என்ன பண்ணார் நம்முடைய பிரதமர் அப்படின்னு, அவரே சொன்னார் பட்டியல் அப்படின்னு. அந்த பட்டியல்ல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏழை மக்கள் இன்னமும் ஏழைகளாக இருக்கிறார்கள். மூன்றாவது வல்லரசு என்று சொல்லும் போது அந்த மூன்று பேர் தான், அம்பானி, அதானி, டாடா. இந்த மூன்று குழுமங்களுக்கு தான் மீண்டும் மிகப்பெரிய பொருளாதார உயர்வை இவர் கொடுக்க போகிறார். சொன்ன வாக்குறுதியெல்லாம் என்னாச்சு? மூ மூணு மாசம் கொடுங்க, நான் வெளிநாட்டுல இருந்து கருப்பு பணத்தை மீட்டுடுவேன்னாரு. அப்புறம் ஐநூறு ரூபாய் ஒழிச்சாரு, ஆயிரம் ரூபாய் ஒழிச்சாரு, ரெண்டாயிரம் ரூபாய் ஒழிச்சாரு. இப்படி அவருடைய கொள்கைகள் தவறாக போய் அவரே அதை திரும்ப திரும்ப செய்துட்டு இருக்காருல்ல. குழந்தைனோ விளையாட்டு பொம்மை, இது வேண்டாம் எனக்கு, இது வேண்டாம் எனக்குன்னு மாத்தி மாத்தி எடுக்கிற மாதிரி அவர் இந்த ரூபா நோட்டு எனக்கு பிடிக்கல, இந்த ரூபா நோட்டு எனக்கு பிடிக்கல, அப்படியாக இந்தியாவின் ரூபாய் நோட்டு பிடிக்கலைங்கிறத தாண்டி இந்தியாவின் ரூபாயின் மதிப்பு சரிகிறது. அதை பற்றி நிதியமைச்சர்கிட்ட கேட்டா அவங்க சொல்றாங்க, இந்தியாவோட ரூபாயோட மதிப்பு சரியல, அமெரிக்காவோட டாலரோட மதிப்பு உயர்ந்தது அப்படின்னு. அவங்க அவங்க எப்பவுமே புதுசா ஒரு ஜார்கன் யூஸ் பண்ணுவாங்க, நமக்கு புரியாத மாதிரி அல்லது புரிஞ்சும் புரியாத மாதிரி. நேத்து நம்முடைய நிதியமைச்சர் நாடாளுமன்றத்துல பேசிய அந்த உரை இருக்கு. நம்முடைய மாண்புமிகு தமிழக எம்பிக்கள்லாம் கேட்டாங்கல்ல, எதுக்கு எங்களுக்கு இப்போ நிதி கொடுக்கல, நிவாரண நிதி அப்படின்றதுக்கு அவங்க திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க, அந்த ஃபினான்ஸ் கமிஷனுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, ஃபினான்ஸ் கமிஷன் சொல்ற உத்தரவுகளை தான் நான் பின்பற்றுவேன் அப்படிங்கிறாங்க.
ஆமா, நிதி கொடுக்கல அப்படின்னு
ஒரு நிதியமைச்சரோட வல்லமை அவ்வளவுதானா? அவங்களோட பவர் அவ்வளவுதானா? ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் சொல்ற உத்தரவை தான் நிதி நிதியமைச்சர், மாண்புமிகு நிதியமைச்சர், ஒன்றியத்தின் நிதியமைச்சர் செயல்படுத்துவாரா? அட்வைஸ் தானே சொல்ல முடியும். They cannot order இல்ல, they cannot command the finance minister இல்ல. அவங்க கடைசியில கும்பிடு போட்டுட்டு உட்கார்றாங்க, என்னை விட்டுருங்க, எனக்கு எது எதுவுமே பவர் இல்லை அப்படின்னு. இந்த எதுவுமே பவர் இல்லாத நிலையில வச்சுக்கிட்டு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் எப்படி நீங்க சொல்வீங்க வல்லரசு ஆயிட்டோம் பொருளாதாரத்துல அப்படின்னு? சரி, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்ற ஒன்று கொண்டு வந்தாரு. உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு ஜிஎஸ்டி அதிகமாக இருப்பது இந்தியாவில் தான். அது தெரியுமா? என்னோட சிங்கப்பூர் நண்பர்கள் சொல்றாங்க, ஜிஎஸ்டியை அங்க அரை சதவீதம் ஏத்தணும்னா கூட அரசு ஒரு வருஷமா டிஸ்கஷன் பண்ணணும், பொதுமக்களோட விவாதம் செய்யணும். நாங்க அரை சதவீதம் ஏத்த போறோம், இதுல என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் செய்வாங்க. ஆனா நம்ம அரசு என்ன செஞ்சுச்சு, பத்தே நாள் டைம் கொடுத்தாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பத்தி நீங்க ஆன்லைன்ல கமெண்ட் போடுறதுக்கு. உங்களுக்கு தெரியும் ஆன்லைன்ல கமெண்ட் போட, எனக்கு அது தெரியாது. அப்ப என்ன மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன வழிமுறை இருக்குங்க? நாங்க பேசவே முடியாது. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல என்ன தவறு இருக்குங்கிறத நீங்க மற்ற மக்களுக்கு கொடுத்துருக்கீங்களா ஏதாவது தகவலா? ஒண்ணுமே கொடுக்கல. அதுக்கு பத்தே நாள் தான் டைம் கொடுக்குறாங்க, ஜனவரி பதினஞ்சுக்குள்ள நீ ஆன்லைன்ல கொடு அப்படின்னு.
நான் அதை சொன்னதுனால நான் குறிப்பிட்டு சொல்றேன். அதெல்லாம் எல்லா நிதியமைச்சர்கள் ஜிஎஸ்டி எல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு கூட்டம் கூப்பிட்டு தமிழ்நாட்டில இருந்து கூட அந்த நேரத்துல மீன்வளத்துறை அமைச்சராக நிதியமைச்சராக ஜெயக்குமார், அப்புறம் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இவங்கெல்லாம் கலந்து கொண்டு தான் அந்த முடிவு எடுத்தாங்க.
ம் நமக்கு பி ஜிஎஸ்டிங்கிற அந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா சொன்னாங்க, கால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதை நாங்க இல்லாம போக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அது நிறுத்தப்பட்டுரும்.
ம்
அது தவிர நாங்க உங்களுக்கு திரும்பி கொடுப்போம், அந்த நிதி பகிர்வு உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும் எல்லா ஸ்டேட்டுக்கும் அப்படின்னாங்க.
ஆமா. அது கூட அ
ஆனா நிதி பகிர்வு திரும்ப கொடுக்கப்படுதா?
அது முறையா குடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு தானே.
என்ன அவங்க சொல்றாங்க சொல்றாங்க அது இல்லைங்கிறதான நம்ம நம்ம எம்பிஸ்லாம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்துல. நீங்க கால அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கொடுக்கணுமா இல்லையா? இப்ப நீங்க போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றீங்க, ஜிஎஸ்டியை ஒரு ஆறு மாசம் கழிச்சு கொடுக்குறேன்ப்பா இந்த தோசைக்கு நாலு ரூபாய் அப்படியே பெண்டிங்ல இருக்கட்டும்னு சொல்றீங்களா? உடனே தானே கொடுக்குறீங்க, ஜிஎஸ்டியோட சேர்த்து தானே பில்லை கொடுக்குறோம். அப்ப அவங்களுக்கும் அது இம்மிடியட்டா இம்மிடியட்டா தானே போகுது, ஆன் டைம் அப்படியே தானே போகுது மத்திய அரசுக்கும். அப்ப அதை திருப்பி கொடுக்கறதுல என்ன டிலே? அது மட்டும் நான் நான் பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இருக்கின்ற அரசுகள் கையில திருவோடு ஏந்தி கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, அம்மா கொடு, அம்மா பிச்சை போடு, அம்மா பிச்சை போடுன்னு? அது எத்திக்கலா அப்படி சொல்றது? எங்கள்கிட்ட வாங்குறது உங்களுக்கு உரிமை, உங்க ஆன் டைம்ல வாங்குறது உரிமைனா திருப்பி எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கறதும் ஆன் டைம்ல கொடுக்கணும்ல. அப்படியெல்லாம் இல்லாத ஒரு சூழல். எனவே இந்த நிதியை வைத்துக்கொண்டு பிஜேபி அரசு மிகப்பெரிய மாய வித்தையை தான் செய்துட்டு இருக்கு.
ம், நான்
அதனால திரும்ப இதுனா அடுத்த ஒரு டேர்ம் கொடுத்தீங்கன்னா நாங்க வல்லரசா மாறிடுவோம், பொருளாதார வல்லரசெல்லாம் காது வலிக்குதுப்பா.
மேடம், அதாவது அது ஒரு டேர்ம் அப்படிங்கிறது ஏதோ சிங்கிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறத தாண்டி நானூறு இடங்களோடு பாஜக திரும்ப வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
கிட்டத்தட்ட அதே பயம் இந்தியா கூட்டணியில உள்ளவங்களுக்கு இருக்கு. பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் தான் தனியா முடியும் அப்படின்னு மமதா தனியா போறாங்க இப்படின்லாம் சொல்லும் போது அதை எப்படி பாக்குற? நானூறு இடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை கூட முன்னூற்றி மூன்று இடங்கள் தான் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் அது எப்படி குறிப்பா நானூறுன்னு சொல்றீங்க? அதை சொல்லுங்க, பிஎம்கிட்ட கேட்டு சொல்லுங்க. ஏன்னா அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வச்சாச்சு. இவிஎம் மூலமா நானூறு இதுல ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள். இவிஎம் இது நம்முடைய ஒன்றிய தலைவர் கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாரோ இல்லையோ, ராமரோட கூட்டணி வச்சாரு. அப்புறம் இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இதோட கூட்டணி வச்சாரு. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த இவிஎம் மெஷின், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினோட கூட்டணி வச்சு அது எப்படி ஸ்கேம் பண்ண முடியுங்கிறத அமெரிக்கா முதற்கொண்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் ஊடகங்கள்ல இருக்கிறவங்க அது கே தெரியாத மாதிரி கேள்வி கேட்கறதுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம்.
அது நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் எடுத்து அதுல எந்த தவறு?
நீதிமன்றத்தை பத்தி பேசாதீங்க. ஏன்னா தந்தை பெரியார் சொன்னார் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி, நீங்க படிச்சுட்டு வழக்கறிஞர் ஆகுங்கப்பா, ஆவீங்க, ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க நீதிமன்றத்தையே விலைக்கு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு. அதுதான் நடக்குது. ராமர் கோயில் விஷயத்திலேயே அதுதான் நடந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு கட்டுமானம் இருந்ததுன்னு சொன்னாங்கல்ல, அந்த கட்டுமானத்தினால அது இந்து கோயிலா இருக்கக்கூடும் அப்படிங்கிறதால அதோட மசூதியை இடிச்சுட்டு இந்து கோயில் கட்டியாச்சு. இப்போ அவங்க மசூதியை, அந்த ராமர் கோயில் ஏற்கனவே இருந்த இந்து கட்டுமானத்தை இடித்து விட்டு மசூதியை கட்டியது அதர்மம் அப்படிங்கிறதான உங்க ஸ்டாண்டா இருக்கு. அப்போ மசூதியை இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டுறதும் அதர்மம் தானே? அது எப்படி தர்மத்தை நிலைநாட்டுறதா நீங்க இப்ப கிளைம் பண்ண முடியும்?
மசூதியை கட்டினது அதர்மம் அப்படின்னா நீங்க மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினதும் அதர்மம் தான். அதனால நம்முடைய ஒன்றிய தலைவர் சொன்னார்ல, ஐநூறு வருஷங்களாக வீடு இல்லாத ராமருக்கு நான் வீடை கட்டி கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு. அது தர்மம் இல்லை. இடித்தது தர்மம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க இப்ப இடிச்சதும் தர்மம் இல்லை. இப்படியான மனநிலையில் பெரும்பாலான இந்தியர்கள் இருக்கிறார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க மயக்க மருந்து கொடுத்து அந்த மதம், ஜாதி, சமயம் என்கின்ற விஷத்தை உள்ளே புகுத்திய ஒரு இந்திய குழு கூட்டம்னு ஒன்று இருக்கும். அதை தாண்டி இது எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம், அக்கா தங்கச்சியா பழகிட்டு இருக்கோம், அத்தை மாமாவா பழகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேண்டியது நிம்மதி என்று சொல்லுகின்ற இந்தியர்களுக்கு என்ன பதில் வைத்திருக்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர்? திரும்ப திரும்ப என்ன பழைய கற்காலத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை, ராமர் கதை, வேத காலம்.
கற்காலம் தாண்டி இப்ப சமீபத்துல நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் உள்ள கதை சொல்றாரு. ஆஹ் குறிப்பிட்டு சொல்றாங்க, நேரு அவர்களுடைய காலமும் ஆஹ் திருமதி இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலமும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்த காலம். பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்துல ரொம்ப பின்னாடி இருந்தாங்க.
ம்
இந்த பத்து வருஷத்துல வைப்ரண்டா முன்னேறி இருக்கிறோம், பழைய தொழில் நிறுவனங்கள் உருவாகி இருக்கிறது, எம்எஸ்எம்இ உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
இதை இப்படி புரிஞ்சுக்கோங்கப்பா. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சுதந்திரம் பெற்றோமா? ஆங்கிலேயர்கள் நம்மளை விட்டுட்டு போனப்போ இந்தியாவில் பஞ்சம் இருந்தது, படிப்பறிவு கிடையாது, கல்விக்கூடங்கள் கிடையாது, மருத்துவமனைகள் கிடையாது, எத்தனையோ விதமான நோய்கள் இருந்தது, பெரியம்மை இருந்தது, கா போலியோ இருந்தது. அதை தாண்டி எந்த விதமான விஞ்ஞான வளர்ச்சியும் கிடையாது, சாலை வசதி கிடையாது, கிராமங்கள் நகரங்கள் கூட கிராமங்களாக வளர்ச்சி இல்லாமல் தான் இருந்தது. அதை தவிர இந்தியாவுக்கு இந்திய மக்களுக்கான ஒரு மனநிலை இருந்தது. இருநூறு வருஷமா அடிமையா இருந்ததுனால நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோங்கிற அந்த உணர்வே இல்லாமல் இருந்தபோது நேரு அவர்கள் தான் நாம் சுதந்திரம் அடைந்த பிறவிகளாக இருக்கிறோம், இந்தியர்களாக மாறிவிட்டோம், நீங்க இனிமே நமக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொண்டு வந்து இத்தனை விஷயங்களையும் உருவாக்கினார். எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். இப்ப ஒண்ணு சொல்லுங்க, அவர்கள் நம்முடைய நேரு அவர்கள் உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் விற்று கொண்டிருப்பதுதான் நம்முடைய பிரதமர், இன்றைய பிரதமர் செய்து கொண்டிருப்பது. எத்தனை நவரத்னா திட்டங்கள், அதை யார் உருவாக்கினா? அதை தவிர வெளியுறவு கொள்கை, அது எல்லாத்தையும் உருவாக்கினதே நம்ம காங்கிரஸ் ஆட்சி தானே.
பஞ்சசீல கொள்கை.
அது மாதிரி முதன் முதலாக அணுகுண்டு வெடித்தது நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய பீரியட்ல. ஆல் இண்டியா ரேடியோ, தூர்தர்ஷன் என்று உருவாக்கியது அவங்க, அவங்களே அதுக்கு மினிஸ்டரா இருந்திருக்காங்க. எந்த விதமான விஞ்ஞான முன்னேற்றமும் இல்லாத காலத்தில் ஆமா இருந்திருக்காங்க.
இப்போ இந்திரா காந்தி இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்டரா இருந்திருக்காங்க, அந்த போர்ட்ஃபோலியோ வச்சிருந்திருக்காங்க.
ஆமா, அவங்கதான் பெண் பெண் அமைச்சர், முதல் முதல்ல இந்த துறைக்கு வந்த முதல் பெண் அமைச்சர்.